வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக, சுவையாக, டேஸ்ட்டாக, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பிச்சு போட்ட சிக்கன் ஃப்ரை. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இதை சாப்பிட்லாம். குழந்தைங்க எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல வந்து நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய பீஸாக போட்டு போன்லெஸ்ஸாக வாங்கியிருக்கேன். வாங்கி அதை வந்து குக்கரில் கழுவி சுத்தப்படுத்தி போட்டுட்டு, அதாக கூட 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு திட்டமாக தண்ணி விட்டு அதை குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கினேன். அதுக்கப்புறம் அந்த சூடு ஆறுனதும் அந்த கறியை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு அதை வந்து எல்லாத்தையுமே பிச்சு தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். அதாவது நம்ம ஒரு பீஸ் கூட இல்லாமல், அதாவது ரொம்ப திக்னஸாக இல்லாமல் அதை மொத்தத்தையும் பிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலி வைங்க. ஒரு வாணலி வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையும் போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சதும் கொஞ்சம் இப்போ பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போடுங்க. அது கொஞ்சம் சிவப்பு கலராக மாறின உடனே ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் ரொம்ப நைஸாக கட் பண்ணி போடுங்க. அந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வெங்காயத்தையும் போட்டு அது கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது 1 ஸ்பூன் போடுங்க. அது போட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அதாக கூட தக்காளி ஒரு 3/4 கப்பு அளவுக்கு அதையும் வந்து சின்ன சைஸாக நைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதையும் போட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி அந்த இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போகணும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான மசாலா நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி போட்டிருக்கேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். அது போட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இது போட்டுட்டு இந்து உப்பு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இது அத்தனையும் நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்து நம்ம ஏற்கனவே அந்த பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அந்த இதுவை போட்டு சிக்கனை போட்டு நல்லா இந்த மசாலாவோட கலந்து கொடுங்க. இந்த மசாலாவோட கலந்து இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்தோம் இல்லையா அந்த தண்ணி, அந்த கொஞ்சமாக தான் இருக்கணும் தண்ணி. அந்த தண்ணியை கொஞ்சமாக அதற்கு ஒரு தெளித்து விடுற மாதிரி கொஞ்சமாக விடுங்க. நிறைய தண்ணி விடாதீங்க. ஏன்னா வந்து இது ட்ரையாக நம்ம ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். அதனால் தண்ணி நிறைய சேர்க்காதீங்க. அந்த ஏற்கனவே கறி வெந்திருக்கு. நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் தண்ணி அது ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு விட்டால் போதும். அந்த மாதிரி தண்ணியை விட்டுட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. மூடி ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நம்ம விட்டோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாம் வற்றி அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சுருண்டு நல்லா சூப்பராக வந்திருக்கும்.
இந்த நேரத்தில் இதுக்கு நடுவில் ஒரு 2 முட்டை, நான் வந்து 2 முட்டை விட்டுருக்கேன். நீங்கள் வேணும்னா 4 முட்டை கூட நீங்கள் அதுக்கு போட்டுக்கலாம். எவ்வளோ முட்டை போட்டாலும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 2 முட்டையை நான் அந்த வாணலியிலே நடுவில் விட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூளும் கொஞ்சம் உப்பும் கலந்து ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு கலந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து அதை அப்படியே அந்த கறியாக கூட நல்லா கலந்து கொடுங்க. அந்த கறியும் இந்த முட்டையும் சேரும் பொழுது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலந்து கொடுத்து கருவேப்பிலை தூவி இறக்கி பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் இந்த டைமில் உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு சொன்னால் கலந்து பார்த்துட்டு வேணும்னா மேலே கூட நீங்கள் மிளகுத்தூள் தூவிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஒரு அரை ஸ்பூன் விட்டுக்கலாம், கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால். ஏன்னா எனக்கு இது எல்லாமே திட்டமாக இருந்தது, அதனால் நான் எதுவும் விடலை. நீங்கள் செய்யும் போது அப்படி ஆச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.